நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து என் வாழ்க்கையில இந்த நாள் வரைக்கும் என் மனசுல ஏதாவது ஒரு சின்ன சஞ்சலம், ஒரு கேள்வி இருந்தா அவ எனக்கு இன்னைக்கும் பதில் சொல்லுவாங்கிறதுக்கு நேத்தி நடந்தது ஒரு உதாரணம். நேற்று எனக்கு மனசுல ஒரு சின்ன வருத்தம், வேற ஒரு விஷயமா எனக்கு ஒரு வருத்தம். நேற்று காலையில எங்க அம்மாட்ட கேட்குறேன், என்னம்மா என்னை இப்படி கேள்வி கேட்க வச்சிட்டியே, நான் உனக்கு பக்கமா இருக்கிறேனா தூரமா இருக்கிறேனா எனக்கு தெரியலையே, என்னை ஏன் நீ இந்த விஷயத்துல நீ தள்ளுன அப்படின்னு நேத்தி கேள்வி கேட்டு முடிச்சேன். 4:45க்கு நான் வகுப்புக்கு கிளம்பி அலுவலகத்துக்கு நான் போறேன். அந்த பையன் அங்கே உட்காந்துருக்காப்புல. அம்மா உங்களை பார்க்க வந்தேன், உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னாரு. சரி, நான் அதை திறந்தா அம்மா எம்மடியில உட்காந்துருக்கா. எனக்கு 24 மணி நேரம் கூட எங்க அம்மாவுக்கு பொறுக்காது. அவ உடனே சொல்ல, ஏய் நான் இருக்கேன்டி உனக்கு, நீ ஏன்டி கவலைப்படுற, எதை பத்தி நீ கவலைப்படாதடி, நான் இருக்கேன்டி உனக்குன்னு. எங்க அம்மா எனக்கு மீனாட்சி.